வணக்கங்க. இன்றைக்கி பாருங்கள், மாடி தோட்டத்தில் வந்து நம்ம பாகற்கொடி வந்து வளர்த்துட்ருக்கு. நம்ம ஏற்கனவே நிறையா மிதிப்பாகல் வந்து நம்ம எப்படி வளர்க்குறது பராமரிக்கலாம் வீடியோ போட்டிருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போயும் பாகற்கொடி வந்து வளர்ந்துருச்சு. நம்ம மிதிப்பாகல் விதை போட்டது தான். பாருங்கள் எவ்வளோ பூக்கள் வந்து பூத்துருக்குன்னு சொல்லிட்டு பூக்கள் நிறையா இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், இது பிஞ்சு குட்டியாக இருக்குது, பிஞ்சு கூட வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த எலுமிச்சை மரத்தில் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த எலுமிச்சை மரத்துலையுமே வந்து இந்த இடத்துல வந்து பாருங்கள் பூக்கள் பூத்து பிஞ்சு வச்சிருச்சு. குட்டி மரமாக இருந்தது நம்மகிட்ட காய்க்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த இடத்துலையும் வந்து பாகற்கொடி நிறையா இருக்குது. அது எலுமிச்சை மரத்தில் தான் போகுது. அங்கே கோவக்கொடி இருக்குது பாருங்கள், கோவக்காதும் பூ பூத்துருச்சு. அங்கிட்டு கொடி பசலை இந்த மரத்தில் வந்து அப்படியே பந்தல் மாதிரி தானே ஏறிடுச்சு. அதனால் நானும் விட்டுட்டேன். ஈஸியாக வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். நீங்கள் பந்தல் போடுற மாதிரி இருந்தால் சும்மா கயிறு கூட கட்டி நம்ம ஈஸியாக வளர்க்க முடியும் பாருங்கள். இதுக்கு எந்த ஒரு நோய் தாக்குதலும் வராது. ஏன்னா இலைகள்லாம் கசப்பாக இருக்கறனால பூச்சி தாக்குதல் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நம்ம மாடி தோட்டத்தில் ஈஸியாக வளர்க்க முடியும் பாருங்கள். அதோடு வந்து இந்த மிளகாய் செடியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, காரம் இருக்கனால இந்த இடத்துல வந்து பூச்சியே இல்லை பாருங்கள். எவ்வளோ பூக்களானால் இதில் பூச்சி பிடிக்கும். இந்த தடவை வந்து வரல. நம்ம வந்து வேரில் வந்து வேப்ப முன்னாக்கெலாம் வந்து அப்பப்போ நான் போடுவேன். மாதத்துக்கு ஒரு தடவை வந்து வேப்ப முன்னாக்கு லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவு வந்து போட்டு விடுவேன் பாருங்கள். பாருங்கள், இந்த இடத்துல ஒரு பிஞ்சு இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது பிஞ்சுகள் வந்து. நம்ம வந்து மாடி தோட்டத்தில் வீட்டு தோட்டத்தில் வந்து 2-3 செடி வச்சா கூட போதும், நல்லா வந்து நமக்கு வீட்டு தேவைக்கு இருக்கும் பாருங்கள். ஃபுல்லாகவே இது கொடி படர்ந்துருச்சு. காய் நிறையா காய்க்கட்டும், நான் அது வீடியோ எடுத்து போடுறேங்க. தேங்க்யூங்க. இந்த அடினியம் இருந்த அந்த செடியை வந்து போன்சாய் இதில் ட்ரேயில் நட்டாச்சு பாருங்கள்.